ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க.
ஓம் நமோ நாராயணாய.
இன்று margazhi பதினேழாம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் பதினேழாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். சென்ற பாடலில் மழையின் சிறப்பினையும் இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் அருளன்னையாய் அருள் பாலிக்கும் உமையம்மையின் கருணையையும் வியந்து போற்றிய மாணிக்கவாசக பெருமான், இறைவன் உயிர்களின் குற்றங்களை களைதல் பற்றியும் இறைவன் அவைகள் ஈடேற அருள் புரியும் திறத்தையும் இப்பாடலில் எடுத்து கூறியுள்ளார். செங்கண் அவன்பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம் பாலதா கொங்கு உன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கையப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். செங்கண் அவன்பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம் பாலதா கொங்கு உன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி. அதாவது அக்கன்னியர்கள் நறுமணம் மண்டிக் கிடக்கும் கருமை நிறம் வாய்ந்த கூந்தலை உடைய உமையம்மையே, செக்கச் சிவந்த கண்களை கொண்ட திருமாலிடத்தும் நான்கு திருமுகங்களை கொண்ட படைப்புக் கடவுளான பிரம்மாவிடத்தும் இந்திரன் முதலான தேவர்களிடத்தும் இன்னும் அண்டங்களில் உள்ள உயிர்களிடத்தும் காட்டாத ஒப்பற்ற அருள் என்னும் பேரின்பத்தை நமக்கு அளித்து நம் நெஞ்சங்கள் தோறும் எழுந்தருளி தன் செந்தாமரை திருவடியை நமக்கு தந்து அருளுகின்ற வீரனாகவும் அருள் பார்வை முற்றிலும் கொண்ட அரசனாகவும் அவன் வழிவழி அடியார்களாகிய நமக்கு தெவிட்டாத அமுதமாயும் நம் தலைவனாயும் உள்ள சிவபெருமானை பாடி இந்த தாமரை மலர்கள் நிறைந்துள்ள அழகான இந்த குளத்தில் தாவி குதித்து நீராடுவோமாக என்று கூறினர்.
அதாவது இறைவன் அருளுகின்ற அந்த அருள் இன்பத்தை வேறு எவராலும் தர முடியாது என்பதை எங்கும் இல்லாததோர் இன்பம் என்கிறார் மாணிக்கவாசகர். எங்கும் கிடைக்காத பேரின்பம் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் முதலில் நம் மனதில் படிந்துள்ள தீய எண்ணங்களான மனமாசுகள் அகல வேண்டும். மனமாசுகள் இல்லாத உள்ளத்தில்தான் இறைவன் தான் குடிகொள்ளும் கோவிலாக கொள்வான். இதுவும் இறைவனின் கருணையினால்தான் என்கிறார் மாணிக்கவாசக பெருமான். மொத்தத்தில் இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், குற்றங்கள் அற்ற ஆன்மாக்களுக்கு இறைவன் எவ்வாறெல்லாம் அருள் புரிகிறார் என்பதை இப்பாடல் நமக்கு விளக்குகிறது.
அடுத்து திருப்பாவை பாசுரம் பதினேழு. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பரமூடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்போர்கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். இப்பாடலின் விளக்கம்: இந்த பாசுரத்தில் நந்தகோபருடைய திருமாளிகையின் உள்ளே சென்ற ஆண்டாள் நந்தகோபரையும் யசோதை பிராட்டியையும் பலராமரையும் கிருஷ்ணனையும் உறக்கத்திலிருந்து விழித்தெழ திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார். இங்கே ஒவ்வொருவரையும் எழுப்பும் போதும் நல்ல வார்த்தைகளைச் சொல்லி அவர்களின் பெருமையைச் சொல்லி எழுப்புகிறார். நந்தகோபர் நிறைய தான தர்மங்கள் செய்பவர். கணக்கில் அடங்காத அளவு துணிமணிகள், அன்னம், தண்ணீர் என்று தானம் செய்பவர். அதனால் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா என்று அழைக்கிறார் ஆண்டாள். ஆடைகளையும் அன்னத்தையும் குளிர்ந்த நீரையும் தானமாகத் தரும் நந்தகோபனே எழுந்திராய். பெண்களுக்கெல்லாம் முதன்மையானவளே, ஆயர்குடி பெண்களில் கொழுந்து போன்றவளே, எங்கள் குலத்தை விளக்க வந்த குல விளக்கே, எம்பெருமானின் மனைவியான எம்பெருமாட்டியே யசோதா, நீயும் எழுவாயாக. மகாபலி தானம் தந்தேன் என்று தாரை வார்க்கும் நீர் கீழே விழும் முன்பாக ஏழுலகத்தையும் அதை தாண்டி வளர்ந்து ஊடறுத்து என்று எல்லா உலகங்களின் ஊடாகவும் வளர்ந்த ஓங்கி உலகளந்த கோமானே தேவதேவனே என்று கண்ணனை எழுப்புகின்றனர். செம்மையான உனது பாதத்தில் பொற்கழலை அணிந்த செல்வனே பலராமா, நீயும் உன் தம்பி கண்ணனும் இனியும் உறங்க வேண்டாம், எழுந்திருப்பீர்களாக என்று எழுப்புகின்றனர். பலராமன் கண்ணனுக்கு இந்த பிறவியில் அண்ணனாக பிறந்துவிட்டதால் கண்ணன் அவனிடம் பவ்யம் காட்டுகிறான். அதனால் பலராமனை கட்டி அணைத்து தூங்குகிறானாம். இப்படி இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து தூங்கும் அழகை கண்டு ஆச்சரியப்பட்டு மகிழ்கிறார்கள் கோபியர்கள். இப்பாடல் மூலம் கண்ணனை மட்டும் எழுப்பாமல் காவலர் தந்தை நந்தகோபன், தாய் யசோதை, சகோதரர் பலதேவர் என அனைவரையும் எழுப்புவதன் மூலம் அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என ஆண்டாள் குறிப்பால் உணர்த்துகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.